இந்த கட்சி வந்து ஒரு கட்சியா இல்ல, ஒரு ஃப்ரெட்டர்னிட்டி இல்ல, ஒரு சகோதரத்துவம் இல்ல, ஒருத்தன் தலைமையில நின்று 10 பேர் திரளக்கூடிய ஒரு தன்மை இல்ல. எல்லாரும் விஜயா நினைச்சிட்டு இருக்கிறான்.
யார சொல்றீங்க? Aadhav Arjuna சொல்றீங்களோ?
Aadhav Arjuna வந்து கடைசி தொண்டை வரை தன்னை விஜயா நினைச்சிட்டு இருக்கான்.
இல்ல, அந்த அந்த பிரச்சனை கூட ஒரு காரணமா இருக்குமோ? நீங்க சொல்றீங்களே, ரொம்ப ஸ்ட்ராங்கா சொல்றீங்களே, ஒவ்வொருத்தரும் தன்னை பற்றி ஒரு மிகையான ஒரு பிம்பத்தை தான் தான் அந்த செல்வாக்கோட இருக்க மாதிரியா.
கண்டிப்பா இதை அடிக்கிறதுக்கு தான் ஜான் ஆரோக்கியசாமி எல்லாரையும் சீரோ ஆக்கி விட்டுட்டான். விஜய் திருப்பரங்குன்றம் விஜய், திருமங்கலம் விஜய், ஆண்டிப்பட்டி விஜய், உசிலம்பட்டி விஜய்ன்னு சொல்லி விஜய் தான் சொல்லும்போது மற்ற எல்லாம் சீரோ, வெத்து வெட்டு செல்லாத நோட்டு, Aadhav Arjuna இவரு புஸ்ஸி ஆனந்தெல்லாம் சீரோங்கிற மாதிரி ஜான் ஆரோக்கியசாமி பாத்தீங்களாடா நான் முகம் காட்டலைனாலும் முகம் காட்டின உங்களெல்லாம் சீரோ ஆக்கிட்டேன் பாடுறான்னு அவன் அந்த நபர் வந்து பெருசா அதை பிளே பண்ணிட்டாரு.
எல்லா இடத்துலயும் நானே நிக்கிறேன்.
ஆனா Aadhav Arjuna எப்படியோ புஸ்ஸி ஆனந்த் ஒரு பெரிய ஆளு. புஸ்ஸி ஆனந்த் இல்லைன்னா விஜய்க்கு இந்த அமைப்பு இல்லை. இந்த அமைப்பை கட்டமைச்சது புஸ்ஸி ஆனந்த்.